இப்போ உங்கள் துணைவியாருடைய அப்பா வந்து நடிகர் திலகத்துக்கு ஆரூர் தாஸுக்கு அப்புறமும் சரியான வசனகர்த்தான்னா அவர் தான். அவருடைய அதாவது வசந்த மாளிகை ஆகட்டும், பட்டிக்காடா பட்டணம் ஆகட்டும், ராஜபாட்டு ரங்கதுரை ஆகட்டும், ஏன்னா அவர் மிகப்பெரிய ஒரு நடிகராக இருந்து நாடகம் போட்டவர்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அதுவும் சிவாஜி ரசிகர் மன்றத்தினுடைய இதுவாக இருந்து பண்ணவர். அதுக்கப்புறம் ஆஸ்தான ஒரு வசனகர்த்தாக்கள்ல அவர் ஒருத்தராக இருந்தார். அவர் வந்து முறைப்படி நீங்கள் பொண்ணு பார்த்து மாமனார் ஆனவரா இல்லை காதல் திருமணம்?
இல்லை இல்லை, எங்கள் வந்து காதல் திருமணம். எங்களுக்கு ஒரு 8 வருட காதல் திருமணம். என்னுடைய நண்பருடைய தங்கை தான் அவங்க. அவர் என்னோட நண்பர் தான் பூபதி ராஜான்னு இப்போ ஒரு 25-30 வருஷமா, ஆமாம் ஆமாம், சினிமா ஃபீல்டில் இப்போ தெலுங்கு ஃபீல்டில் இப்போ டாப்பில் இருக்காங்க.
பூபதி ஆமா, அவர் சின்ன வயசுலாம் நடிச்சிருக்காரு அவரு. ஆமா,
தமிழில் வந்து இப்போ அவங்க பண்ணது வீரம் படம் அவங்களுக்கு தான்.
ம், ஆமா ஆமா.
சங்கமம், வீரம், பிரியமானவளே, அதெல்லாம் அவருடைய படம். எங்களது காதல் திருமணம் தான்.
ஓ,
நான் வந்து நாங்கெல்லாம் ஒரே ஏரியா தான். அவருக்கும் தெரியும். என் மாமனார் வந்து எனக்கு இந்த பொண்ணை கொடுத்த போது அவருக்கான சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தேன். அதுவும் மத்திய அரசாங்கம். அது சொல்லியே சொன்னார் அவர். நான் இந்த வேலையை விடும்போது 17 வருஷம் கழிச்சு இந்த வேலையை விடும் பொழுது அப்போ கூட அவருக்கு மனசு இல்லை. அப்புறம் நான் அவருக்கு எல்லாம் கணக்கெல்லாம் போட்டு காமிச்சேன், கவலைப்படாதீங்க, நான் ரிட்டையர் ஆனேன்னா இவ்வளோ சம்பாதிப்பேன், இதை இவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன், உங்க கூட நல்லா பார்த்துப்பேன்லாம் சொல்லி கொண்டு வந்தேன்.
அவரோட நீங்க பகிர்ந்துகிட்ட விஷயங்கள் இருக்கா நடிகர் திலகத்தை பத்தி?
நிறைய நிறைய நிறைய
நீங்க இதுவரைக்கும் சொல்லாத விஷயம் ஏதாவது இருக்கா?
நிறைய என்னுடைய மாமனார் வந்து கடைசியாக எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 வருடங்கள் தொடர்ந்து நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் தான் இருந்தாங்க.
தெரியும். ஆமா,
அப்போ நான் அவங்கள பார்க்க போகும்போதெல்லாம் குடும்ப விஷயங்கள் பேசுகிறதோ மற்ற விஷயங்கள்லாம் அதெல்லாம் பேசும்போதெல்லாம் ஒரு முகம் சாதாரணமாக தான் இருக்கும். ஆனால் நான் சிவாஜின்னு ஆரம்பித்தா முகம் அப்படியே மலர்ந்துடும். முந்தா நேற்று நடந்த ஒரு குடும்ப விஷயத்தை பற்றி பேசினா மறந்துருப்பாரு. ஆனால் சிவாஜின்னு ஆரம்பித்தா அந்த பட்டிக்காடா பட்டினமா ஷூட்டிங் போது கம்பத்துக்குன்னு ஆரம்பித்து ஒரு செய்தி சொல்லுவார். அவ்வளோ சிவாஜிங்கிறது அவருக்கு என்ன சொல்கிறது, அவரை கடைசி வரைக்கும் அவரை இதுவாக வச்சுட்டு இருந்தது வந்து சிவாஜிங்கிற ஒரு மந்திர சொல் தான்.
நீங்கள் சொன்ன அந்த ராஜபாட்டங்குதிரை இதில் வந்து ஒரு டைலாக் எழுதியிருப்பாரு, பகலெல்லாம் பட்டினி கிடந்தாலும் ராத்திரியில் ராஜா வேஷம் போடல கிடைக்கல திருப்தி வேறு எதுலையுமே வராதுன்னு. இந்த வசனத்தை எழுதி முடிச்சுட்டு சொல்லும்போது சிவாஜி கேட்குறானா, பாலான்னு தான் கூப்பிடுவானா, பாலா எப்படிரா எப்படிரா எழுதுன இதை, அப்படியே வாழ்க்கை எழுதிட்டடான்னு. உடனே இவர் சொன்னார், அண்ணா நான் மட்டும் என்ன எங்க இருந்து வந்தேன், நானும் இதே வாழ்க்கை தானே. ஏன்னா என் மாமனார் வந்து உதயசூரியன் நாடக மன்றத்துல கலைஞருக்கு மனைவியை ஆக்ட் பண்ணியிருக்காரு அப்போ அந்த காலத்துல.
ம். நல்லா அழகா இருப்பாரு.
அப்போ அவர் நடிக்கணும் தான்.
ஆமாமா.
அவரோட பேர் சுந்தர பாண்டியன் தான் ஒரிஜினல் பேர்.
கண்டிப்பா.
அவர் நடிச்சிருக்காரு. அதை வந்து அண்ணாதுரை பார்த்துருக்காரு, சிவாஜியே பார்த்துருக்காரு.
ம்.
சிவாஜி சொல்லியிருக்காரு ஒரு மேடையில், இந்த படத்தை இந்த நாடகத்தின் கதாநாயகன் தான் சென்னைக்கு மதராசுக்கு வந்தால் எனக்கு போட்டியாக வருவான் அப்படின்னு இருக்காரு.
ஆமா. ஆமாமா.
அப்புறம் அண்ணாதுரை தான் வந்து இல்லைடா நீ எழுத்துக்கு வான்னு சொல்லி அண்ணாதுரை கூட கொஞ்ச நாள் இருந்திருக்காங்க.
இருந்து.
இருந்து அண்ணாதுரை சொல்லி தான் எழுத வச்சு அப்புறம் தொடர்ந்து வந்திருக்காங்க. அவங்க சிவாஜி மேலே என்னுடைய மாமனார் பாலமுருகன் ஐயா வச்சிருந்த அந்த ஒரு உணர்வுக்கு வந்து பேர் என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. பாசம், அன்பு, மரியாதை, பக்தி, நீங்க எதை வேணா சொல்லலாம். இன்னைக்கு அந்த மொத்த குடும்பமே அவர் சொல்லி இது பண்ண அந்த மொத்த குடும்பமே சிவாஜி கணேசன் ஐயா வந்து அப்படிதான் பார்ப்பாங்க. நான் வெளியில இருந்து உள்ள போனவன். ஆனா நான் வெளியில இருக்கும்போதே நான் சிவாஜி வந்து அப்படிதான் பார்ப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் சிவாஜி அவர் வந்து ஒரு அரிதாரம் பூசின ஒரு கடவுள் மாதிரி தான். அப்போ வந்து அவர் நிறைய செய்திகள் சொல்றாரு. இப்ப சமீபத்துல என்னோட மைத்துனர் பூபதி ராஜா வந்து நிறைய மேடைகள்ல சிவாஜி கணேசன் ஐயா பத்தி பேசிட்டு இருக்காரு. அவங்க தகப்பனார் சொன்ன பல விஷயங்களை வந்து அவர் வந்து
ஆமா. நான் ஒரு இது யூடியூப் இன்டர்வியூல பார்த்தேன். ரொம்ப சிறப்பா சொன்னாரு.
ஆமா நிறைய செய்திகள் சொல்றாரு. ரொம்ப பிரமாதமா இருந்திருக்கு. அதை சிவாஜி ரசிகர்கள்லாம் அதை வந்து இப்போ கொண்டாடிட்டு இருக்காங்க சமீப காலத்துல.
ஆமா. கண்டிப்பா.
இல்லை நாம குறிப்பா நம்ம நாடகத்துல இருக்கிறனால நம்மளாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ராஜபாட் ரங்கதுரை படம் நடிச்சிட்டு இருக்கும்பொழுது சிவாஜி வந்து என் மாமனார்கிட்ட சொல்லி மதுரையில அப்போ யார் நாடக குழு நடத்திட்டு இருக்காங்களோ அந்த குழுவங்களெல்லாம் அவங்களெல்லாம் கூட்டிட்டு வர சொல்லுன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னு கேட்டால், இல்லைடா ரொம்ப நாள் ஆச்சு அவங்களெல்லாம் பார்த்து. அப்போ ஒரு பஸ் வச்சு அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இவர் சிவாஜி இப்படி உட்காந்துக்கிறாரா, எதுக்கு அவங்கெல்லாம் வந்து ஒரு சும்மா ஒரு சீன் நடிச்சு காமிக்கணும்னா நாடக சீன் நடிச்சு காமிக்கிறாங்களாம், எல்லார்ட்டையும் பேசுறாராம். அப்போ அவங்க எவ்வளோ வெள்ளந்தியா இருக்காங்கன்னா நடிகர்கள், அதுல ஒரு வயசானவர் ஒருத்தர் இருக்காராம். அவர் வந்து சிவாஜி கிட்ட வந்து நின்று இப்படி இது போட்டு, கணேசா நல்லா இருக்கியா, கவலைப்படாத, இங்க ஒன்றும் தொழில் சரியா ஓடலன்னு மதுரைக்கு வந்துரு, நம்ம நாடகம் போட்டு போச்சுக்கலாம் அப்படிங்கிறாராம். அவ்வளோ வெள்ளந்தியா. இந்த சம்பவம் வந்து கண்ணதாசன் காதுக்கு போதான். அவர் கண்ணதாசன் கேட்கிறாராம் இவர் என் மாமனார்கிட்ட, என்ன அது என்னமோ பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்க, என்ன அவர் என்ன கூப்பிட்டு பாக்குறேன். இல்லைங்க அவர் நடிக்கிறாருங்க, அவர் ராஜபாட்டா நடிக்கிறாரு, வந்து அதனால பார்க்கணும். இல்லை நானும் பார்க்கணும், எனக்கும் அந்த மாதிரி ஏற்பாடு. ஏங்க உங்களுக்கு ஏங்க அவர் நடிக்கிறாரு, ஏன் ராஜபாட்டா நடிக்கிறவரை பார்க்கணும்னா ராஜபாட்டுக்கு பாட்டு எழுதுற நான் பார்க்க வேணாமா அப்படின்னு கேட்டாராம் கண்ணதாசன். இல்லை இது என்ன செய்தின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படைப்புக்குள்ள வரும்பொழுது அவங்கெல்லாம் வந்து எப்படி தங்களை தயார் பண்ணிக்கிறாங்க.
தயார்படுத்திக்கிறாங்க.
அதுவும் எத்தனை படத்துக்கு பிறகு?
ஐயோ.
ராஜபாரத்னி பண்ணும்போது சிவாஜி எங்க இருந்தாரு, கண்ணதாசன் எங்க இருந்தாரு? நீங்க பாத்தீங்கன்னா கண்ணதாசன் எழுதியிருப்பாரு, ஒரு அண்ணன் தம்பி பாட்டை பிரச்சனை பாட்டை சொல்லும்போது, ராம நாடகத்தில் நல்ல தம்பிகளின் உள்ளம் கண்டேனே, நல்ல பாரதத்தில் நான்கு தம்பிகளின் உள்ளம் கண்டேனே, அது நாடகமா இது நாடகமான்னு வேற.
ஆமாம் ஆமாம். என்ன இல்லை, இது
ஏன்னா நாடகம் பத்தின கதை.
இன்னைய வரைக்கும் வந்து அந்த பாட்டு கேட்கும்போது அழாதவர்கள் யாருமே இல்லை.
ஸோ அப்பேற்பட்ட கலைஞர்கள்லாம் இருந்த ஒரு விஷயம். நிறைய செய்திகள் அவருக்கு என்ன சொல்றது, அவர் வந்து எப்படி அவங்கெல்லாம் அந்த காலத்தில் பழகிருக்காங்கன்னா பண்ணி இன்றைக்கும் ராம்குமார் சார்கிட்டையும் பிரபு சார்கிட்டையும் பேசினா அப்பாவை பற்றி பேசும்போது அவங்க வந்து சித்தப்பா அப்படின்னு ஒரு உறவு முறை வச்சு சொல்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
உறவு முறை வச்சு சொல்கிறாங்க.
நான் வரம்னு ஒரு படம் ஒர்க் பண்ணேன், சக்தி சார், ஆச்சி சக்தி சார் படம். அவருடைய டச்சப்பு இவ்வளோதான் இருப்பார். பாண்டியன் அண்ணே பாண்டியண்ணேன்னு பிரபு சார்.
ஆமாம் ஆமாம், பாண்டியன் தெரியும்.
பாண்டியன் அண்ணன் தான் கூப்பிடுவார். யாரையுமே வந்து அந்த ஒருமையில சொல்லி பார்த்தது கிடையாது, கேட்டது கிடையாது.
இல்லை, அது நம்ம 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 சரி, நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது பழனி, நம்ம தான் அதுலேருந்து எடுத்துக்கணும்.
ஆமாம்.
இப்போ நான் ஒரு செய்தி படித்தேன். பிரபு சார் வந்து சங்கிலி படம் முதல் நாள் ஷூட்டிங்கு, வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. சிவாஜி சார் கிளம்பு, சிவாஜி கூப்பிட்றாரு, வா போகலாம் அப்படின்னு. இல்லை நீ போங்க நான் வரேங்கிறாரு. ஏன்னா ஒரே இடத்துக்கு தான் நான் போகிறேன், இதுக்கு தனித்தனியாக வான்றாரு. இல்லைப்பா நீங்கள் போங்க நான் வரேன் அப்படிங்கிறாரு. இவர் போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து இவர் போய் சேர்றாரு. எங்கே போயிட்டு வந்தேன்னு கேட்குறாரு. பெரியப்பாட்டு போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தேங்கிறாரு. பெரியப்பா யாரு? மக்கள் தலைவர் எம்ஜிஆர். அப்போது இதெல்லாம் நம்ம பெரியவங்களுக்கு கொடுக்குற மரியாதை, இதெல்லாம் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்.
இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கு வந்து இப்போ நாடகத்துக்கு எல்லாம் பழைய ஆட்களே நடிக்கிறதுனால நாடகத்தினுடைய வீரியம் குறைஞ்ச மாதிரி சில விஷயங்கள் இப்போ புது யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வர வைக்கிறதுக்கு என்ன சார் நீங்கள் ஏதாவது புது முயற்சிகள் ஏதாவது பண்ணியிருக்கீங்க நாடக உலகத்தை பற்றி?
நம்ம நாடக உலகம் பற்றி நீங்கள் பேசுகிறீங்க.
ஏன்னா நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் ஒரு புதுசாக வந்து பழைய கதை, பழைய வசனம், பழைய இதுதான், ஆனால் நான் அதை வித்தியாசப்படுத்தி காட்ட போகிறேன்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி போது ஆர்டிஸ்டுகள் வந்து இப்போ வந்து யங்ஸ்டர்கள் நாடகத்துக்கு வரணும், பார்க்க வர்றதுக்கு என்ன என்ன புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போறீங்களா?
இப்போ நீங்கள் சொன்னது அந்த கடைசி வார்த்தை வித்தியாசப்படுத்தி காட்டணும்.
ம்.
இப்போ நம்ம எங்கே நின்றோம்னா பழைய கதை, பழைய இது, பழைய இது, அதோட நின்றுறோம்.
ஆமாம்.
இப்போ நம்ம ரெண்டு பேருமே இப்போ நீங்கள் சீனியர், எனக்கு நீங்கள் ரொம்ப சீனியர், நீங்கள் ரைட்டர், ஆக்டர். வந்து நம்ம இன்னைக்கு இருக்கிற நாடகத்துறையில் இப்போ நான் நாடகத்தை பற்றி நான் PhD பண்ணிகிட்டு இருக்கேன், டாக்டரேட் பண்ணிகிட்டு இருக்கேன், ரெண்டாவது வருஷம். அதற்காக நான் நிறைய விஷயங்களை ஆய்வு செய்து பார்க்கும்போது 20ஆம் நூற்றாண்டில் குறிப்பாக 1940லேருந்து 2000 வரைக்கும் தமிழ் நாடகங்கள் எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நாடகங்கள் இன்னைக்கு எங்கே போச்சு?
ம்.
அந்த நாடகங்கள் இருந்த தரம் இன்றைய நாடகங்கள்ல இருக்கா? இதை நாம நமக்குள்ள கேள்வியாக கேட்டுக்கலாம். ஏன்னா யார் வரணும், இளைஞர்கள் ஏன் வரல, அது கூட்டம் ஏன் வரல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும்ல. இந்த 40லேருந்து 90க்குள்ள டெஃபினட்டா ஒரு ஒரு நாளும் சாயந்தரம் ஈவினிங் ஷோஸ் இருந்திருக்கு.
ஆமா, எல்லா தேட்டர்லயும் கூட்டம் இருந்திருக்கு.
இருந்திருக்கு. ஞாயிற்றுக்கிழமைகள்ல மார்னிங் ஷோ ஒன்று இருந்திருக்கு, ஈவினிங் ஷோ ஒன்று இருந்திருக்கு.
ம்.
விடுமுறை நாட்கள்ல டெஃபினட்டா நாடகத்துல 2 ஷோ இருந்திருக்கு. அப்படிப்பட்ட நாடகங்கள் நடத்தியவர்கள் வந்து இன்றைக்கு இல்லையா? இல்லை அது அவர்களை போன்றவர்கள் இன்றைக்கு நாடகம் நடத்தலையா? அல்லது அந்த நாடகங்கள்லாம் வந்து பார்த்த மக்கள் இன்றைக்கு இல்லையா? எங்கேயோ ஒரு கேள்வி இருக்குல்ல, இந்த கேள்விக்கு பதில் நாம தான் கண்டுபிடிக்கணும்.
ம்.
இப்போ நல்ல நாடகங்களே இல்லைன்னு நான் சொல்லலை. இப்போ நான் வந்து 2001லேருந்து 2022 வரை சென்னை சபாக்களில் தமிழ் நாடகங்கள்ன்ற தலைப்பில் நான் பண்றேன். இப்போ இதுல நான் வந்து அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்காங்க, திருப்பி திருப்பி அதே அக்ரகாரத்து கதையை போட்டுட்டு இருக்காங்க, ஒரே கதையை பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு மட்டும் நான் முடிச்சு கடந்து போயிட முடியாது.
இல்லை இல்லை, இருக்கு.
நல்ல நாடகங்கள் இருக்கு, மிக அற்புதமான நாடகங்கள் இருக்கு.
ஆமா, இப்பவும் சாருகேசின்னு ஒரு நாடகத்தை போட்டு ஒய்ஜி சார் வந்து இது பண்ணிட்டு தானே இருக்காரு.
சாருகேசி போடுறாரு. அந்த பக்கம் வந்து நம்ம அப்போ வந்து தனுஷ்கோடி போட்டிருக்காங்க.
தனுஷ். ஆமாம்
நல்ல பரிசாத்திர முறையெல்லாம் நாடகங்கள் இருக்கு. இப்போ டம்மிஸ் நிறைய பண்றாங்க, இருக்கு.
ஆமாம்.
ஆனா என்னன்னா இதெல்லாம் எங்க போய் சேர்ந்துருக்கு, யார்கிட்ட போய் சேர்ந்துருக்கு? இது ஒரு பெரிய கேள்வி. தரமும் இருக்கு, ஆனா அது பெரிய அதிக அளவில் இல்லை. அதுதான் பிரச்சனை.
இல்லை, அதான்.
நீங்க அன்றைய காலகட்டத்தில் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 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 நாள் சாயந்தரம் ஒரு ஒரு ரசிகன் வந்து நாடகத்துக்கு போகணும்னு நினைக்கிறான்னு வைங்களேன், அன்றைக்கு நாடகத்துக்கு போகணும்னு நினைக்கிறான்னு வைங்க, அவனுக்கு எல்லா விதமான இதுவும் வாய்ப்புகளும் இருந்தது தேர்ந்தெடுக்கிறதுக்கு. எனக்கு அரசியல் வேணுமா, ஷோ இருக்காரு.
ஆமாம்.
நகைச்சுவை மட்டும் வேணுமா, காத்தாடி இருக்காரு. குடும்ப பாங்கு வேணுமா, சகஸ்ரநாமம் இருக்காரு. வரலாறு வேணுமா, மனோகர் இருக்காரு, இல்லைங்களா?
மனோகர் இருக்காரு. ஆமா.
ஸோ உணர்ச்சி தரமா நடிப்பு வேணுமா, சிவாஜி சார் இருக்காரு, அவர் அங்கே பண்ணிட்டு இருக்காரு.
சிவாஜி சார் இருக்கார், பண்ணிக்கிட்டு இருக்கார்.
அப்புறம் வி கோபாலகிருஷ்ணன், புதுமையான நாடகம் வேணுமா, வி கோபாலகிருஷ்ணன் இருக்காரு.
கோபால நாடகம் பண்ணுவார். பாலச்சந்தர் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்கார், விசு சார் ஒரு பக்கம்.
பாலச்சந்திரன், எல்லாரும் இருக்காங்க. அப்போ எனக்கு வந்து வாய்ப்பு இருந்தது போகிறதுக்கு. எல்லாருமே ஜெயிச்சாங்க அன்னைக்கு. நம்ம இப்போ நம்ம பேசுகிற யாருமே வந்து தோக்கலை.
லோக்கல் ஆ, கண்டிப்பாக சார்,
லியோ பிரபு ஒரு பக்கம் தனியாக பண்ணிட்டு இருக்காரு இல்லைங்களா? எவ்வளோ பேர் படிக்க படிக்க ஆச்சரியமா இருக்கு. அப்படி இருந்த தமிழ் நாடக உலகம். சரி, ஒரு விஷயம் நம்ம ஒத்துக்கிறோம். என்ன ஒத்துக்கிறோம்னா, உங்களுக்கு 90க்கு பிறகு அல்லது 2000ல எல்லாம் கேளிக்கைகள்ன்றது வந்து உச்சத்துக்கு போயிடுச்சு.
கண்டிப்பாக.
நீங்க, நான் ஒரு செய்தி படித்தேன். ராஜா அண்ணாமலை மன்றத்தில் 6:30 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் ட்ராமா நடக்குதுன்னு வைங்களேன். அந்த காலத்துல ஒருத்தர் வந்து மதுரைக்கு போறாருன்னா அவர் ராத்திரி 10 மணிக்கே டிக்கெட் புக் பண்ணியிருப்பார். இந்த ட்ராமாவுக்கு டிக்கெட் புக் பண்ணி 6லேருந்து 9 இந்த ட்ராமாவை பார்த்துட்டு வெளில வந்து சாப்பிட்டுட்டு பஸ் ஏறி போயிடுவார்.
ம். பஸ்ஸு.
இது ஒரு வாய்ப்பு இருந்தது. இப்போ அதே சீன் நீங்கள் மாற்றுங்களேன். ராஜா அண்ணாமலை மன்றத்தில் 10 மணிக்கு நான் பஸ் புக் பண்ணியிருக்கேன். நான் 6 மணிக்கு என்னோட வேலை முடிஞ்சு போகுது பாரிஸ்ல. நான் போய் அதே பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துக்கிட்டு என்னோட மொபைல் ஃபோனை எடுத்து ஒரு முழு படம் பார்க்கலாம், முழு சினிமா பார்க்கலாம். 3 மணி நேரம் முடிஞ்சு போச்சு, ஒரு பைசா எனக்கு செலவு இல்லை.
செலவு.
அப்போ கேளிக்கைகள்ன்றது இன்னைக்கு உங்க கைக்குள்ள வந்துருச்சு. உங்களோட கையே வந்து ஒரு சிறு குறு அரங்கமா மாறிடுச்சு.
கண்டிப்பாக.
அப்ப இந்த நிலைமையில நாடகங்களை வந்து போட்டுட்டு இருக்கிறதுன்றதே ஒரு மிகப்பெரிய வெற்றி.
அந்த வகையில இன்றைக்கு சபாக்கள்ல நாடகம் நடத்தி கொண்டிருக்கூடிய நாடக குழுக்கள் அத்தனை பேருக்கும் நான் வந்து தலைவணங்குகிறேன். ஏன்னா நான் உள்ள இருக்கிறதுனால எனக்கு தெரியும், பொருளாதார ரீதியாக நாடகம் போட்டுட்டு இருக்கவங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. யாரும் மிகப்பெரிய இதுல இருந்து எடுத்துட்டு போய் வீடு கட்டிட்டு போறது இல்லை. ஒரு மாசம் மளிகை சாமான் கூட வாங்க முடியுமான்னு எனக்கு தெரியல.
கண்டிப்பா
இந்த லாபங்கள் எடுத்து அது பண்ணிட்டு இருக்கிறது ஒரே காரணம் என்ன, அந்த ஆர்வம். அந்த இவங்களும் பண்ணலன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, இவங்களும் பண்ணலன்னா 67ல இருந்து 71 வரைக்கும் சென்னையில மட்டும் கிட்டத்தட்ட வந்து 190 சபாக்கள் வந்து எங்க இருக்கு,
கண்டிப்பா அது சுத்தமாக இல்லாமல் போயிடும். ஆமாம் ஆமாம், இப்போ 6 7 தான் இருக்கு.
சபாக்கள் எங்க இருக்கு. அப்படி ஒரு நூற்றாண்டுக்குள்ளேயே வரும்போது இங்க எங்க குறைஞ்சு போகுது, ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆனா போடுறவங்களும் போடலன்னா, இப்ப இருக்கிற குழுக்களும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, யார் போவா?
சுத்தமாக
இந்த கலை அப்படியே நம்ம கண்ணெதிர்க்க அழிஞ்சு போயிடும். ஒண்ணு. இன்னொன்னு, நிறைய வித்தியாசமான படைப்புகள் நீங்க ஒண்ணு எடுத்துக்கிறீங்கன்னா அதனுடைய சதவீதம் பாருங்க, விழுக்காடு பாருங்க, வழக்கமா போடுற நாடகங்களோட விழுக்காடு பாருங்க. இப்போ கார்த்திக் ஃபைனான்ஸ்ன்றவங்க பண்ணிட்டு இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சேவை நாடகத்துக்கு.
சேவை உண்மைதான்.
அந்த 12 நாள் நாடகங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா 9 நாடகங்கள் இல்ல 10 நாடகங்கள் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கு இல்லையா? ஸோ நம்ம முதல்ல பேசின மாதிரி தான் இதுக்கான மெனக்கடல் நம்ம இருக்கு.
கிண்டணும் கண்டிப்பாக
பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக பண்ண முடியும். நமக்கு எந்த குறைச்சலும் இல்லை. நம்மளோட திறமைகளில் வந்து யார்கிட்டயுமே எந்த குறைச்சலும் இல்லை.
கண்டிப்பாக.
நம்மகிட்ட நல்ல எழுத்தாளர்கள் இருக்காங்க, நல்ல நடிகர்கள் இருக்காங்க, இயக்குநர்கள் இருக்காங்க. நீங்க கேட்ட கேள்வி, இளைஞர்கள் வந்து மேடையில் வந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆ ஆமாம்,
மேடையில் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய குழுக்கள்ல சரிபாதி இளைஞர்கள் இருக்காங்க. ஆனா பார்வையாளர்கள் இல்லை.
இல்லை
பார்வையாளர்ல ஒரு மிகப்பெரிய கேள்வி என்ன நிக்குதுன்னா, பார்வையாளர்ல வரவாங்கல்ல 90 விழுக்காடு 60 வயசுக்கு மேலதான் இருக்காங்க. 60 வயசுக்கு மேல இருக்காங்க.
மேலே இருக்காங்க. அவங்க 8 மணிக்கு 8:30க்கெல்லாம் அனுப்பணும் அவங்கள.
அனுப்பணும், அது ஒண்ணு இருக்கு. இவங்களுக்கு அப்புறம் யார் டிராமா பார்ப்பா? ஏன்னா இங்க வரவங்களோட பிள்ளைகளே இங்க இல்லை, பாதி பேர் ஃபாரின்ல இருக்காங்க.
இல்லை, எல்லாம் ஃபாரின்ல இருக்கு.
அப்ப இவங்களுக்கு அப்புறம் யார் டிராமா பார்ப்பா? ஸோ நம்ம அதை ரொம்ப யோசிச்சு நம்ம செய்யணும். இது ஒரு அற்புதமான கலை, இதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ம், செய்யணும் கண்டிப்பாக கண்டிப்பாக சார். உங்கள் நாடகத்துக்கு உங்கள் குடும்பத்துல இருந்து எல்லாரும் வந்து பார்த்துருக்காங்களா?
ஆமா,
எல்லாரும். உங்கள்
என்னுடைய வீட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா என் பெரிய பையனும் சரி, என்னோட ரெண்டாவது பையனும் சரி, எல்லாமே வந்து கலையோடு சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடியவர்கள் தான்.
2 பேரும் என்ன சார் பண்ணுறாங்க?
என்னோட பெரிய பையன் வந்து கவுன்சிலிங் சைக்காலஜிஸ்டாக இருக்கார், உளவியல் மனநல ஆலோசகரா.
ஓகே ஓகே.
அவரும் சினிமாவுக்கு பாட்டு எழுதியிருக்காரு, அவர் கவிதை புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காரு.
ஆ, பெரிய விஷயம்.
ரெண்டாவது மகன் சினிமா துறையில தான் இருக்கு. அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒரு 3 படம் ஒர்க் பண்ணாரு. இப்போ படம் பண்றதுக்கு வாய்ப்பு தேடிட்டு இருக்காரு.
ம், ஓகே ஓகே.
அதில் கலை குடும்பங்கிறதுனால அதெல்லாம்
இப்போ நீங்கள் எதுவாக இருந்தாலும் பொதுவாக வீட்டில் வந்து மனைவி வந்து சப்போர்ட் இல்லைன்னா எந்த விஷயமும் பெருசாக செய்ய முடியாது. இப்போ நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கீங்க, வெளியூர் போகிறீங்க, வரீங்க, நாடகம் போகிறீங்க. இப்போ வீட்டில் மேடம் வந்து உங்களுக்கு எப்படி, என்ன வீட்டையே பார்க்காம எப்போ பார்த்தாலும் ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கீங்க அந்த மாதிரிலாம் எதுவும்?
இல்லை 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 நான் வீட்டையும் பார்ப்பேன்.
ஆ
அது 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 வந்து நம்ம வெளியில பொது வாழ்க்கையில வந்து நம்ம ரொம்ப பிஸியா இருக்கனால வீட்டை பார்க்காம இருக்கோங்கிறதே வந்து ஒரு ஒரு காரணமாக தான் நம்ம வச்சுக்கிறோமே தவிர அதெல்லாம் வந்து நடைமுறையில் கிடையாது.
ஏன்
எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் மிகப்பெரிய ஆட்களாமே இப்போ குடும்பத்துக்காக நேரம் செலவு பண்றவங்கலாம் இருக்காங்க. பண்ணுவாங்க, அது பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க.
பண்ணு.
அண்ட் என் மனைவி வந்து என்னுடைய என்ன சொல்றது, நாங்கள் என்னுடைய காதல் திருமணம், என்னோட வானொலியில வந்து என்னுடைய குரலுக்கு வந்து ரசிகை அவங்க, அதுலேருந்தே ரசிகை தான், அப்போதுலேருந்து ரசிச்சுட்டே இருக்கவங்க.
ம்.
அவங்களுக்கு தெரியும் இதுதான் எனக்கு பிடித்தமான விஷயம் அப்படின்னு தெரியும். அது வந்து ரொம்ப இறை அருளால் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த எனக்கு கலை மேலே இருக்கக்கூடிய விருப்பத்தை வந்து இறை அருளால் அது தொடர்ந்துட்டு இருக்கு.
தோணும்.
இல்லாட்டி 60 வயதில் இந்த ஒரு வாய்ப்பு, சினிமான்னு ஒரு வாய்ப்பு இருக்குல்ல, அது வருது.
இல்லை, அதான் சொல்கிறேன். இல்லை, நீங்களும் வந்து எங்கே போனாலும் அவங்களோட தான் போகிறீங்க.
ஆமாம், நான் எப்பயுமே
சில பேர் வந்து நீ வீட்டில் எனக்கு வெளியே போகிறேன் ஃபங்க்ஷன் எதாக இருந்தாலும் பெரும்பாலும் உங்களோட அந்த ஃபேஸ்புக்கிலலாம் பார்ப்பேன் நான். எங்கே இருந்தாலும் சேர்ந்து தான் போகிறீங்க வரீங்க.
பெட்டர் ஆஃப் பண்ற மாதிரி எப்பயுமே நாங்கள் ஒன்றா தான் இருப்போம்.
சந்தோஷம். உங்கள் மைத்துனர் இவர் இருக்கார் இல்லைங்களா, பூபதி ராஜா.
பூபதி ராஜா.
அவர் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்து அப்புறம் கதாசிரியர் ஆனார். அவர் படம்லாம் டைரக்ட் பண்ணியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், ராமராஜன்.
இவர் அவர் பேர் என்ன, ராமராஜன் வச்சுலாம் படம் பண்ணார். ஏன் படம் இங்கே விட்டுட்டு தெலுங்குக்கு போயிட்டாரு?
அது என்னன்னா, என்னுடைய மாமனார் கூட அப்போவே அந்த காலத்திலேயே தெலுங்கு படம் பண்ணியிருக்காரு.
ம்.
தெலுங்கு படம் பண்ணி அது பெரிய அவார்டு, நேஷனல் அவார்டெலாம் வாங்கியிருக்கு.
ம்.
சோபன் பாபு சார் பண்ண படம்.
சோபன்.
அப்போ என் மாமனார் அப்போவே வந்து தெலுங்குல வந்து என்டிஆர், நாகேஸ்வர ராவ், சோபன் பாபு, கிருஷ்ணா இவங்க எல்லாரும் படம் பண்ணியிருக்காரு.
ம்.
ஹிந்தியில வந்து மிதுன் சக்கரவர்த்தி, ஜிதேந்திரா இவங்க எல்லாம் கதை பண்ணியிருக்காரு.
ஆ.
அது அப்பா அவ்வளோ பெருசாக தெரியல, நீங்க சோஷியல் மீடியா இருக்க மாதிரி. என்னோட பிரதர்லாம் வந்து தேடி வந்த ராசான்னு சொல்லி அதான் இவருடைய ராமராஜனுடைய படத்துல இன்ட்ரடியூஸ் பண்ணார் அவர்.
ஆ. அப்புறம்
ராமராஜன் குஷ்பு இது பண்ணது. அவர் வந்து அப்பா மாமனாரோடைய வந்து அவர் நிறைய கதை டிஸ்கஷன்ல உட்காந்துவார் அப்போவே அவருடைய, அதனால தான் அந்த ஜீன்ஸ் அப்படியே அதுல வந்து பண்ணிட்டு இருக்கும்போது அப்பவே அவர் மாமனாருக்கு தெலுங்கு தொடர்பு நிறைய இருக்கிறதுனால அந்த அறிமுகம் அவங்களுக்கு நிறைய கிடைச்சது.
ஓ. ஓ.
அப்போ வந்து நம்ம அல்லு அர்ஜுனுடைய ஃபாதர் இருக்கார் இல்லைங்களா, அல்லு அரவிந்த் சார் இருக்கார்ல, அரவிந்த் சார்லாம் வந்துட்டு போகும்போது அப்போ நீங்கள் அங்கே வாங்களேன் பேசுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே போக ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமாம். ஆமாம்.
அப்போ அங்கே வந்து அவர் எல்லா டாப் ஹீரோஸோடையும் ஒர்க் பண்ணிட்டார்.
ம்.
சிரஞ்சீவி, நாகார்ஜுனா, வெங்கடேஷ், இப்போ இருக்கிற ரவி தேஜா வரைக்கும் எல்லா டாப் ஹீரோஸ் கூட படம் பண்ணியிருக்கார்.
ரவிதேஜா.
அப்போ சூப்பர் டூப்பர் ஹிட். சிரஞ்சீவியோட அவர் கொடுத்த ஹிட்லர் படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஹிட்லரு.
ஆ, ஆமாம்.
அப்புறம் நாகார்ஜுனோட வந்து நாகார்ஜுனா கூட ஒரு பெரிய ஹிட் ஒன்று கொடுத்துருக்காரு. இல்லை வெங்கடேஷ் கூட கொடுத்த படம் தான் தமிழில் வந்து இல்லை பிரியமானவளே எங்கே கொடுத்தது விஜய்.
இவர் விஜய்
இது தமிழில் வந்து பிரியமானவளே, வீரம், சங்கமம் இதெல்லாம் தமிழில் பண்ணார்.
அங்கே சங்கம்.
அங்கே எல்லா டாப் ஹீரோஸும் பண்ணியிருக்காரு. என்ன இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மாசத்துல 20 நாள் ஹைதராபாத்ல தான் இருக்காரு.
ஓஹோ, அங்கே வீடு இருக்கா?
ஏன்னா இல்லை அவங்க கூப்பிட்டு தங்க வச்சுக்கிறாங்க.
தங்க வச்சுக்க.
வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா ஹீரோஸோடைய படங்கள்லையும் கதைகள்லையும் வந்து இவருடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கும்.
ம் எஸ்.
டிஸ்கஷனுக்கு இவரை கூப்பிட்டுக்கிறாங்க.
இப்போ தமிழில் ஏதாவது டிஸ்கஷன் ஏதாவது படங்கள் பண்ணுறாரா?
தமிழில் இப்போ பண்ண போகிறாரு. அவருக்கு தானு சார் கூட சேர்ந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிட்டு இருக்காரு, ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
ஓ,
இவர் பவன் கல்யாண் சார் இருக்கார்ல, டெப்டி சிஎம் ஆந்திரா, அவரெல்லாம் வந்து சின்ன குழந்தைலேருந்து தெரியும் அவருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அப்போதுலேருந்தே அவர் பார்த்துட்டு இருக்கிறவர். ஸோ அவர் அங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கார் அங்கே.
இப்போ வந்து நீங்கள் வந்து ஏதோ ஆய்வு ஆராய்ச்சி ஏதோ பண்ணுறதா கேள்விப்பட்டேன்.
ஆமாம், நான் வேல்ஸ் யூனிவர்சிட்டியில் சென்னை சபாக்களில் தமிழ் நாடகங்கள் 2001 2022.
என்ன இதை பற்றி சார்? ஓ ஓ, அதுவும் கலை சம்மந்தப்பட்டது தான்.
ஆமாம், நாடகங்கள் சம்பந்தம் இந்த 22 வருஷத்தில் என்ன நாடகங்கள் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த நாடகங்கள் என்ன பேசியிருக்கு, சமூக கருத்துக்கள் என்ன பேசியிருக்கு, போன நூற்றாண்டுங்க இந்த நூற்றாண்டுங்க என்ன வேறுபாடு, நாடகம் இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்குது, இன்னைக்கு இருக்கிற நிலைமையில இப்படியே தொடர்ந்தால் எதிர்காலத்தில் இந்த நாடகங்கள் என்ன ஆகும், இருக்குமா இருக்காதா, என்ன ஆகும், என்ன செய்ய முடியும், மாறுதல்கள் என்ன செய்ய முடியுங்கிறதெல்லாம், முக்கியமாக சமூக பிரச்சனைகளை நாடகம் என்ன பேசியிருக்கு, பேசியிருக்கா, என்ன பண்ணியிருக்கு, இதெல்லாம் பேசிட்டு சிறப்புகள்லாம் சொல்லிட்டு கடைசியாக வந்து எதிர்காலத்தில் அந்த நாடகம் வந்து நல்லா அமையறதுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்குன்னு என்னோட கருத்து என்னவோ அதை சொல்லலாம்.
ம் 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 இருக்குமா இருக்காதா? கண்டிப்பாக.
அந்த மாதிரி ஒரு ஆய்வு அடுத்த வருடம் முடியும்.
நல்ல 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 விஷயம் சார்.
அது
இப்போ வந்து நம்ம இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். நீங்கள் யாருக்காவது நன்றி சொல்லணும்னு நினச்சிங்கன்னா யாருக்கு சொல்லுவீங்க? இந்த துறை, நாடகத்துறைக்கு வந்ததோ இல்லை நீங்கள் பல விஷயங்கள் பண்ணுறீங்க, எழுதுறீங்க, ஷோஸ் நடத்துகிறீங்க, நாடகங்கள் முதல் முறையாக நாடகம் எழுதி இது பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. எனக்கு இந்த விஷயத்துலலாம் ரொம்ப ஊன்றுகோலாக இருந்தது, இல்லை என்னை வந்து இந்த துறைக்கு என்னை தள்ளுனது, எப்படி வச்சுக்கலாம், அதை நன்றி சொல்லணும்னா யாருக்கு சொல்லுவீங்க?
நான் ரொம்ப என்னுடைய தாய்க்கும் என்னுடைய மனைவிக்கும் நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய தாய் தான் என்னை இதில் அறிமுகப்படுத்தினது. ஒருவேளை அவங்க என்னை 10 வயதில் நடிக்கிறதுக்கு கூட்டு போகாமல் இருந்திருந்தா நான் வேறு ஏதாவது ஒரு கம்பெனியில் மேனேஜர் வரைக்கும் போய் ரிட்டையர் ஆகியிருந்திருப்பேன். அதே மாதிரி என் மனைவி வந்து என்னை ரசிக்காமல் இருந்திருந்தால் ஆரம்பத்திலிருந்து நான் வேறு வேறு இடத்துல சராசரியாக உட்காந்து, அந்த ரசனை தான் முக்கியம். அது அது ரொம்ப ஒரு அந்த வார்த்தை என்ன வார்த்தைன்னா, இப்போ வந்து ஒரு வங்கியில் மேலாளராக இருக்கிறவருடைய மனைவி வந்து தன் கணவரை வந்து மதித்தால், அன்பு செலுத்தினால், பாசம் கொடுத்தால் போதும்.
ரசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க.
இல்லை, ஆமாம்,
ஆனால் இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இருக்கிற ஒருத்தருடைய மனைவி வந்து ஒரு ரசிகையாக இருந்துட்டா மேலே கொண்டு போவாங்க.
கண்டிப்பாக.
அதுதான் வந்து முக்கியமான விஷயம். அந்த நாடகத்துறையை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்லணும். இன்றைக்கி நீங்கள் இப்போ கேட்டது நல்ல விஷயம், நான் சொல்கிறேன். நான் ஒரு 25 நாடகங்கள் பாம்பே கண்ணனுடைய நாடகத்தில் நடித்திருந்தாலும் ஒரு மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு 2014 நான் பொன்னியின் செல்வன் போது வரேன். அப்போ கூட என்னை யாருக்கும் தெரியாது. 2017 நான் தெய்வத்துள் தெய்வம் வந்து போட்ட பிறகு தமிழ் நாடக உலகத்தில் எல்லாருக்கும் என்ன தெரியுது. ஒரு ஒரு மிகப்பெரிய இடத்தை எனக்கு வந்து ஒரு கவனத்தை வந்து தமிழ் நாடக உலகத்தினுடைய மூத்த கலைஞர்கள் எனக்கு கொடுத்தாங்க. அது அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது அது எனக்கான மரியாதை இல்லை, மகாபெரியவருக்கான மரியாதை. அது எனக்கு மிகப்பெரிய ஒரு இதை கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். காத்தாடி
ஆ
சார் வந்து நீங்கள் கேட்ட அந்த சிறுகதைகள் நாடகமாக்கணும்ல, அதில் வந்து நான் பண்ணது ஜெயகாந்தனோட நாடகம், நானே நடிச்சு. தி ஜானகிராம் நாடகம் வந்து பண்ணுறதா இருந்தது வேற ஒருத்தர் இருந்தார். அப்புறம் ஒரு கடைசி நேரத்தில் போஸ்டர்லாம் ஒரு பேர் வந்தது, அப்புறம் அவர் மாறிட்டார். அதனால் கடைசி நேரத்தில் என்ன பண்ண சொன்னாங்க, வேற வேற ஒரு கதையை அவர் வேற எடுத்துக்கிட்டாரு, நான் வேற கதை எடுத்துக்கிட்டேன். அப்போ நான் வந்து அவங்க தாரணி மேடம்கிட்ட சொன்னேன், இந்த நாடகத்துக்கு காத்தாடி சார் நடித்தா நல்லாயிருக்கும், ஆஸ் அ ப்ரொடியூசர் நீங்கள் கேளுங்க, அவர் ஓகே சொன்னார்னா பண்ணுன்னு. அப்புறம் நானும் போனேன், கேட்டேன், அவர் சரின்னு சொல்லிட்டார். அப்போ அந்த நாடகம் ஒத்திகை நடக்குது. அப்போ அந்த ஒத்திகை போது மத்தியம் 8 o'clock பிரேக்கில் வந்து காஃபி பிரேக்கில் நான் சொல்கிறேன், நடிக்கிற எல்லாருக்கும் சொல்கிறேன், இந்த நாடகத்தில் நான் என்ன எழுதியிருக்கனோ அதை மட்டும்தான் பேசணும், ஒரு வார்த்தை ஒரு எழுத்து கூட யாரும் மாற்றி பேசக்கூடாது. ஏன்னா இது தி ஜானகிராமனோட நாடகம், எழுதியிருக்கிற எழுத்துன்றது தீஜாவோட எழுத்து, எந்த இல்லை.
ஏ
அப்போ அதில் சொந்த வார்த்தை போட்டிங்கன்னா தப்பாயிடும், யாரும் பண்ணக்கூடாது. If at all அப்படி யாராவது ஒருத்தர் மாற்றி பண்ணலாம் அப்படின்னா அந்த உரிமை காத்தாடி சாருக்கு மட்டும்தான் உண்டு அப்படின்னு நான் சொல்லிட்டு பிரேக் அப்படின்ட்டேன். காஃபி எல்லாம் முடிச்சுட்டாங்க. மறுபடியும் ஆரம்பிக்கும் போது என்னை கூப்பிட்டார் காத்தாடி சார், வாங்கன்னாரு. சொன்னீங்களே அதுக்கு என்ன அர்த்தம்னாரு. இல்லை சார், பசங்க எல்லாம் சேர்க்குறானுங்க, சேர்த்தா தப்புன்னு. அது இல்லை, அதுக்கப்புறம் ஒன்று சொன்னீங்களே. என்ன சார்? இல்லை காத்தாடி சார் மட்டும் பண்ணலான்னா நான் பண்ணுறேன்னா அந்த மாதிரின்னு கேட்டேன். சார் நீங்கள் பண்ணல சார், சொன்னேன் சார், நீங்கள் இம்ப்ரவைஸ் பண்ணு. நான் வந்து ஒரு ஆக்டர், நீங்கள் ஒரு டைரக்டர், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தான் நான் செய்யணும், அதை தான் நான் செய்வேன்.
கண்டிப்பா
அதனால் நீங்கள் அந்த எண்ணெயை சேர்த்துருங்க, அதில் என்னை தனியாக அப்படி தள்ளாதீங்க அப்படின்னாரு. அப்போ தான் நான் நினச்சேன், எவ்வளோ பெரிய கலைஞர் அவர், ஒரு சாதாரண சின்ன பையன் நான், எனக்கு வந்து அவர் அந்த இயக்குனர்ன்றதுக்குரிய மரியாதையை கொடுக்குறாரு பாருங்க.
கண்டிப்பாக சார். ம் கண்டிப்பாக.
அது இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க ரஜினி சார் பற்றி சொல்லும்போது, இப்போ வர இளம் இயக்குனர்கள்லாம் அந்த டைரக்டர்ன்றதுக்கு எவ்வளோ கொடுக்கு.
ம் ஆமாம்.
ஸோ அவ்வளோ பெரிய கலைஞர்கள் எல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து வெளியில நாடகத்தோட நேரடியாக இல்லாமல் விமர்சகராக இருக்கக்கூடிய விஎஸ்பி ஐயா கூட சொல்கிறேன், காத்தாடி சார், அங்கே VSP, Varadarajan, Mahendran and SV Sekar.
ம்.
எனக்கு எஸ்வி சேகர் எனக்கு ரொம்ப நல்லா, நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு தெரியும் மகேந்திரன் சார். ஒரு ஒரு நல்ல ஒரு பெரிய இடத்துல வந்து எனக்கு ஒரு ஒரு கவனத்தை கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக
அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் அவங்க எல்லாருக்குமே நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். என்னுடைய இந்த ஒரு ஆய்வுங்கிறது வந்து நாடகம் பற்றின ஒரு ஆய்வு.
கண்டிப்பாக
அது இவங்க எல்லாம் இருந்து தான் நல்லபடியாக வந்து அதை முடிச்சு கொடுக்கணும். கொடுத்தா இந்த காலத்தில் வந்து பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆய்வாக இருக்கும்.
கண்டிப்பாக
இந்த 21ஆம் நூற்றாண்டு சென்னை சபா நாடகங்கள் பற்றி நம்ம இன்னைக்கு செய்து முடிக்கிற ஆய்வுங்கிறது காலகாலத்துக்கும் வந்து தமிழ் நாடகங்களை பற்றி பேசும்.
கண்டிப்பாக சார். உங்களுடைய ஆய்வு கட்டுரை வெற்றிகரமாக முடியணும். எங்களுடைய welcome Tamil talkies நேயர்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு விரும்பினா சொல்லலாம்.
நான் பார்க்குறேன், நான் உங்கள் நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பார்க்குறேன். இப்போ போன இதில் அறிவானந்தம் சாரினுடைய அந்த இன்டர்வியூ பார்த்தேன். பொதுவாகவே நான் உங்களுடைய இன்டர்வியூனுடைய இந்த ஸ்டைலை நான் பார்த்துட்டு இருக்கேன். அது மாதிரி உங்களுடைய எழுத்துக்கும் நான் ரசிகன், உங்களுடைய நகைச்சுவை பகுதிகளுக்கு ரசிகன். நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாத போது ஒரு நாடகத்தை நான் பார்த்துட்டு மேடையில் வந்து நான் உங்ககிட்ட சொன்னேன், இந்த நாடகத்தினுடைய ரிலீஃப் மட்டும் நீங்கள் இல்லை, இந்த நாடகமே நீங்கள் தான் சொல்லிட்டு வந்தேன். அப்போ தான் நான் உங்களை முதல்ல பார்க்குறேன். நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது ரொம்ப. ஏன்னா உங்களுடைய அந்த பாடி லாங்குவேஜ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப இயல்பாக. அதனால தான் நான் முதல்ல சொன்னேன், நம்ம நாடகத்தில் திறமைசாலிகளுக்கு கொஞ்சமே கிடையாது. இது நீங்கள் செய்கிறது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா தெரியாத பல விஷயங்களை வந்து மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய விஷயங்கள், தெரிவிக்க வேண்டிய விஷயங்கள்.
கண்டிப்பாக சார்.
நீங்கள் ஒரு ஒரு இன்னொரு இன்டர்வியூ கூட நான் பார்த்தேன். ஒரு ஒரு சின்ன பொண்ணு, இப்போ தான் அவங்க நிறைய நடிச்சிட்டு வராங்க.
ஆமாம், இவங்க வித்யாலட்சுமி.
நான் உங்களை பார்த்தேன், நான் ஏதோ ஒரு நாடகத்தில் அவங்கள பார்த்தேன். பட் உங்கள் இன்டர்வியூவில் பார்க்கும்போது தான் அவங்களுடைய மற்ற விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சுது, அவங்களோட மற்ற திறமைகள் தெரிஞ்சுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்ல அவங்க ஒரு நல்ல திறமைசாலியான கலைஞர்.
ஆமாம், கிளாசிக்கல் டான்ஸர் வேறு.
எல்லா திறமைகளும் சேர்ந்தது. ஸோ இது நீங்கள் தான் கொண்டு போகணும். அதுவும் குறிப்பாக நம்முடைய நாடகம் சம்மந்தப்பட்ட விஷயம் கலைஞர்களை வந்து நீங்கள் அதிகமாக நீங்கள் வெளியில் சொல்லணும்.
கண்டிப்பாக. ஏன்னா சினிமா மற்ற பிரபலங்களுக்குன்னு வேறு சேனல்ஸ் இருக்குது.
அதுக்கு இருக்கு,
நம்ம நாடகத்துறையை சேர்ந்தவங்கள நான் வந்து கொண்டு வரணுன்றது தான்.
நம்ம கொண்டு வரணும். வரும், நிச்சயமாக அந்த ஒரு காலம் வரும்.
கண்டிப்பாக
இன்னைக்கு நம்ம நாடகங்கள்லேருந்து யார் வந்து சினிமாவுக்கு போனாலும் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
கண்டிப்பாக
நான் என்னோட நண்பர்களோட கூட சொல்லியிருக்கேன். நம்ம ரத்னம் கிட்ட கூட, ரத்னம் எனக்கு ரொம்ப நல்ல நண்பர், ரொம்ப சின்ன வயசுலேருந்து தெரியும். நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், இன்னும் நம்முடைய நண்பர்கள்கிட்டலாம் நான் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் நான் எனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளரோ இல்லை இயக்குனரோ எனக்கு நெருக்கமாக இருந்தால், நான் சொல்வதை கேட்பார்கள்னு நம்பிக்கை எனக்கு இருந்தால், நான் நிச்சயமாக நம்ம ஆட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறேன், நம்ம விஷயங்கள்லாம் தெரியட்டும் வெளியில.
கண்டிப்பாக
ஏன்னா எனக்கு அது நம்பிக்கை இருக்குது. நம்ம மக்கள் வந்து யாரை நடிக்க கூப்பிட்டு போனாலும் ட்ராமாலேருந்து ரொம்ப சுலபமாக வந்து அழகாக ஆக்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக
அந்த மாதிரி நம்ம முடிந்த வரைக்கும் நம்ம துறையை சேர்ந்தவங்களெல்லாம் நாம வாய்ப்பு கிடைக்கிறவர்கள் வந்து நம்ம கை கொடுத்து கூட்டிகிட்டு போவோம். அதை நீங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி சார். உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய welcome Tamil talkies நேயர்களுக்கு உங்களுடைய எல்லா விஷயத்தையும் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
வணக்கம் நேயர்களே. அடுத்து நம்ம ஒரு நல்ல விஐபியை சந்திக்கும் வரை இவருடைய நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க.